ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. தான தர்மம் செய்வதால் புண்ணியம் கிடைக்கும் என நம் முன்னோர்கள் சொல்லுவதால் தானம் செய்வது என்பது வழிபாட்டில் மிக முக்கியமானதாகும். முதன்மையான பரிகாரமாகவும் பார்க்கப்படுகின்றது. பொதுவாக அன்னதானம், ஆடை தானம், கோதானம், தண்ணீர் தானம், விளக்கு தானம் உள்ளிட்ட சில தானங்கள் தான் நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் தானங்களில் பல வகை உண்டு. நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அவற்றில் முதன்மையான தானங்கள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகையான தானங்கள் செய்ய வேண்டும் என்று வேதங்கள் தெரிவிக்கின்றன. இதில் அன்னதானம், ஆடை தானம், சாதுக்களுக்கு காவி வேட்டியும் துண்டும், ஏழைகளுக்கு வேட்டி சேலை துண்டு, பழதானம், ருத்ராட்சம், கோதானம். ஒருபோதும் ஜெர்சி பசுவை தானம் செய்யக்கூடாது. கன்னிகா தானம், நம் மகளுக்கு நமது செலவில் திருமணம் செய்து வைப்பது. மகள் இல்லாதவர்கள் உறவினரின் மகளுடைய திருமண முயற்சிக்கு நேரடியாக உதவுவது. எண்ணெய் தானம், ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான எண்ணெய்கள் அபிஷேகம் செய்ய தேவைப்படுகின்றன. விருட்ச தானம், கோவிலுக்குள் அல்லது கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் வில்வ மரம், மாமரம், வன்னி மரம், வேப்ப மரம் போன்றவை நட்டு மூன்று ஆண்டுகள் வரை பராமரிப்பது. விஷயதானம், ஆன்மீக கருத்துக்களை பரப்புவது. சொர்ண தானம், ஏழை பெண்ணின் திருமணத்துக்கு தாலி செய்து கொடுப்பது அல்லது தெரிந்த கோவிலில் ஐம்பொன் சிலை தங்கத்தால் சிலை செய்யும் போது தங்கப்பாலம் தானம் செய்வது. தங்க ரதம் செய்ய தங்கப்பாலம் தருவது. புண்ணியத்தை தானமாக பெறுவது. வில்லங்கம் இல்லாத உறவினர்களை காசி, கயா, கோதார்நாத், பத்ரிநாத் போன்ற ஆலயங்களுக்கு நமது சொந்த செலவில் அழைத்துச் செல்வது. இது தவிர தண்ணீர் தானம், குடை தானம், காலணிகள் தானம், வெந்நீர் தானம், பூமி தானம். விவசாயத்திற்கு இலவசமாக இடம் தானம் செய்தால் ஏழைகளுக்கு இலவசமாக இடம் கொடுத்தல், இதில் அவர்கள் விரும்பும் விதமாக வீடு கட்டி தருதல். கல்வி தானம், படிக்கும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு கட்டணம், கல்வி கருவிகளை சீருடை தயார் செய்து தருதல். ஊனமுற்றோர்களுக்கு வாகன தானம், கண் பார்வைக்குரிய கருவிகள் தானம். இந்த பத்தொம்போது தவிர இன்னும் பதிமூன்று தானங்கள் உண்டு. இவைகள் அனைத்தையும் செய்ய முடியாதவர்கள் அகத்திய மகரிஷி அருளிய பன்னிரு திருமுறைகளை ஓதி பாடல் பெற்ற ஸ்தலங்களில் குறைந்து மூன்று ஆண்டுகள் மாதந்தோறும் அன்னதானம் செய்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் முப்பத்தி ரெண்டு வகையான தானங்கள் செய்த புண்ணியம் மலையளவு திரண்டு வாழ்க்கையில் சகல சுகபோகங்களும் கிடைக்கும்.
இப்படி அனைத்து சுகபோகங்களும் கிடைத்த பிறகு மனம் உடல் சுகத்தை தேடி ஓடாமல் நின்றுவிடும். உள்நோக்கி செல்ல ஆரம்பித்துவிடும். இப்படி மனம் உள்நோக்கி செல்ல ஆரம்பித்தால் நமது மனம் நமது ஆத்மாவுடன் ஒன்ற ஆரம்பிக்கும். நான் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்க ஆரம்பிக்கும். நாம் எங்கிருந்து வந்தோம் என்று சூட்சுமம் புரிய ஆரம்பிக்கும். இதற்குத்தான் ஆத்ம விசாரம் என்று பெயர். இதன் அடுத்த நிலை குரு மூலமாக உணர வேண்டியவையாகும். சீடன் தயாராகும் போது குரு தோன்றுவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.